எல்லாருக்கும் வணக்கம். கிறிஸ்துமஸ் பண்டிகையை டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி மட்டும் கொண்டாடப்படுவதற்கான என்ன காரணம்? வாங்க தெரிஞ்சுக்கலாம். இயேசு கிறிஸ்து அவதரித்த நாளே கிறிஸ்துமஸ் பண்டிகையாக கொண்டாடப்படுகிறது. இது ஒவ்வொரு ஆண்டும் டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி கொண்டாடப்படுகிறது. இயேசு கிறிஸ்துவை உலகிற்கு வரவேற்பதற்காக ஒரு மாதத்திற்கு முன்பே உலகம் முழுவதிலும் உள்ள கிறிஸ்தவர்கள் தயாராகி விடுகிறார்கள். இயேசு கிறிஸ்துவின் பிறப்பை நினைவுபடுத்தும் விதமாக நட்சத்திரம் வைப்பது, வீட்டில் குடில் அமைப்பது, வீட்டில் விளக்குகளால் அலங்கரிப்பது என பலவிதமான ஏற்பாடுகளை செய்வார்கள். துயரத்தில் இருந்து மனித குலத்தை காப்பதற்காக மண்ணில் இயேசு கிறிஸ்து அவதரித்தார். இயேசு கிறிஸ்து அவதரித்த போது நட்சத்திரம் வழிகாட்டியது, தேவமைந்தன் உலகிற்கு வந்ததை அறிவித்தது என்பது உள்ளிட்ட அனைத்து நிகழ்வுகளையும் கிறிஸ்தவர்கள் கொண்டாடுவது வழக்கம். கேக் வெட்டியும் நண்பர்கள், குடும்பத்தினர், உறவினர்களுடன் வாழ்த்துக்களை பரிமாறி இன்பமாக இந்த நாளை கொண்டாடுகிறார்கள். உலகம் முழுவதும் அதிகமானவர்களால் கொண்டாடப்படும் பண்டிகை கிறிஸ்துமஸ். தேவமைந்தனான இயேசு கிறிஸ்து பூமியில் அவதரித்த நாளையே கிறிஸ்துமஸ் பண்டிகையாக கொண்டாடுகிறோம் என்பது அனைவருக்கும் தெரியும். ஒவ்வொரு ஆண்டும் தீபாவளி, ரம்ஜான் போன்ற பண்டிகைகள் கொண்டாடப்படும் தேதி மாறுபடும். இதனால் புத்தாண்டு காலண்டர் வந்ததும் இந்த ஆண்டு எந்த மாதத்தில், எந்த தேதியில், என்ன கிழமையில் வருகிறது என்பதை அனைவரும் ஆர்வமாக பார்ப்பதுண்டு. ஆனால் கிறிஸ்துமஸ் பண்டிகை மட்டும் எப்பொழுதும் மாறாமல் டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதியில் மட்டுமே கொண்டாடப்படும். இது ஏன் என்பதற்காக சரியான காரணம் பெரும்பாலானோருக்கு தெரியாது. இயேசு கிறிஸ்துவின் தாயான புனித மரியாள் அல்லது மேரி மாதா தான் ஒரு தெய்வ குழந்தையை பெற்றெடுக்கப் போவதாக கூறுகிறாள். தேவனின் ஆசியால் மேரி மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி கருவுற்றதாக சொல்லப்படுகிறது. இதன் அடிப்படையில் ஒன்பதாவது மாதமான டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி இயேசு கிறிஸ்து இந்த மண்ணில் அவதரித்தார் என்பதுதான் அனைவருக்கும் தெரிந்த கிறிஸ்துமஸ் பற்றிய கதை. கிறிஸ்துமஸ் திருநாளன்று கிறிஸ்தவர்கள் அனைவரும் தேவாலயத்திற்கு சென்று மெழுகுவர்த்தி ஏற்றி சிறப்பு பிரார்த்தனை நடத்துவதுடன் வீடுகளிலும் நட்சத்திரங்களை தொங்கவிட்டு கிறிஸ்துமஸ் மரங்களை அலங்கரித்து கேக்கு வெட்டி கிறிஸ்துமஸ் பண்டிகையை டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி கொண்டாடுகிறார்கள். முதல் கிறிஸ்துமஸ் கொண்டாட்டம். கிறிஸ்து என்ற பெயரில் இருந்தே கிறிஸ்துமஸ் என்ற சொல் உருவானது. முதல் கிறிஸ்தவ ரோமானிய பேரரசர் முடிசூடிய போது டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி முதன் முதலில் கிறிஸ்துமஸ் பண்டிகை கொண்டாடப்பட்டது. அதற்கு பிறகு போப் ஜூலியஸும் அந்த தேதியில் கிறிஸ்துமஸ் கொண்டாடப்படும் என அதிகாரப்பூர்வமாக அறிவித்தார். இதன் காரணமாகவே டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதியில் ஒவ்வொரு ஆண்டும் கிறிஸ்துமஸ் பண்டிகை கொண்டாடும் பழக்கம் உண்டானது.
கிமு ஆறாம் நூற்றாண்டிற்கும் நான்காம் நூற்றாண்டிற்கும் இடைப்பட்ட காலத்தையே இயேசு கிறிஸ்து அவதரித்ததாக சொல்லப்படுகிறது. இப்போ தெளிவாக தெரிந்ததுங்களா ஏன் டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி கிறிஸ்மஸ் செலிப்ரேட் பண்ணுறாங்கன்னு? ஸோ அனைவருக்கும் advance happy Christmas and happy new year. இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.